எத்தனையோ பெயர் வைத்திருக்கலாம், ஆனால் நம்முடைய தரிசனத்துக்கு எம்பெருமானார் தரிசனம் என்று பெயர் வைத்தது யாரு? நம்பெருமாள். அதுக்கு முன்னாடியெல்லாம் எல்லாம் பெருமாள் கோஷ்டின்னு தான் சொல்லிக்குவாங்க. நெத்தியில திருமணிட்டா என்ன வாங்கலாம், பெருமாளை கும்பிடுறவங்கப்பாங்க. அப்படி இல்லாமல் எம்பெருமானார் வந்து அவதாரம் செய்த பிறகு நம்முடைய வைணவத்தை எப்படி இருக்க வேண்டும், வைணவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நெறிப்படுத்தினார். அதற்கு முன்னாடி இருந்த ஆச்சாரிய சுவாமிகளாக இருந்தாலும் சரி, வேதம் வல்லவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லோருமே வேத ஆகம முறைப்படி மட்டும்தான் இருந்தார்கள். வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், சதுர்த்த வர்ணம், நாலு வர்ணத்தில் பிறந்தவர்கள் அந்தந்த வர்ணத்தின்படி அந்தந்த காரியங்களை செய்ய வேண்டும்.